எங்களிடம் பேரளவில் செயற்படுகின்ற அரசியல்வாதிகள் தங்களுடைய தேசத்திற்கான கட்டியெழுப்பல் கடமைகளை மறந்து போய் வேறு விடயங்களில் தங்களை அர்ப்பணித்து போய் இருக்கின்ற நிலைமையை நாங்கள் கேட்கின்றோம். இதுவும் கூட ஒரு வகையில் பொறுப்பு கூறல் தான். எங்களிடம் உள்ள புத்திஜீவிகளும் புத்திசார் நிறுவனங்களும் அறிவுசார் நிறுவனங்களும் தங்களுடைய பங்கை ஆற்ற மறந்து போய் அமைதியாக தூங்கி கிடக்கின்றனவே, அதை நாங்கள் கேட்கின்றோமா? இவை எல்லாவற்றையும் கேட்கக்கூடியதாக ஒரு மக்களை முன்னகர்த்தி ஒரு மக்கள் சார்ந்த ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்குவது தான் இங்கு முக்கியமாக இருக்கும். இந்த சந்தர்ப்பத்தை, இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான களத்தை, திறந்துவிடப்பட்ட களத்தை நாங்கள் எப்படி பயன்படுத்தி மக்களை ஒரு பரந்த மக்கள் மயப்படுத்தப்பட்ட அரசியல் மயமாக்கி மக்களுக்குரிய பொறுப்பு கூறலை எவ்வாறு கட்டியெழுப்பப் போகின்றோம், தங்களுக்குரிய தேசத்தை கட்டியெழுப்புகின்ற பொறுப்பு கூறலை என்றபடியே தான் இங்கு முதன்மையாக இருக்கின்றது. தற்போது குடிசார் சமூகங்களால், ஈழத்தமிழர்கள் மத்தியில் உள்ள குடிசார் சமூகங்களால் முன்மொழியப்பட்டு விவாதத்திற்குள் உள்ளாக்கப்பட்டுள்ள பொது வேட்பாளர் என்கின்ற விடயம் நாங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இந்த பொது வேட்பாளர் பற்றி தென்னிலங்கையில் பேசப்படுகின்ற பல கட்சிகள் இணைந்து உருவாக்குகின்ற பொது வேட்பாளர் என்பதும் ஈழத்தமிழ் மக்கள் பேசுகின்ற பொது வேட்பாளர் என்கின்றதும் இரண்டு வேறு கருத்தியல் மையங்களை கொண்டது. தென்னிலங்கையில் உள்ள பொது வேட்பாளர் என்பது பல கட்சிகள் தங்களுக்குள் சாத்தியமான ஒருவரை ஜனாதிபதியாக வந்து ஆட்சி செய்யக்கூடிய வழிகாட்டக்கூடிய ஒருவரை மையப்படுத்தி அவரை பொது வேட்பாளராக்கி வாக்குகளை குவித்து வெற்றியை நோக்கி பயணிக்கப் போகின்றார்கள். ஆனால் தமிழ் மக்கள் பேசுகின்ற பொது வேட்பாளர் என்பது ஒரு மனிதன் அல்ல, ஒருவர் நோக்கியதல்ல, ஒருவரை தலைவராக்குவதும் அல்ல, ஒருவரை ஜனாதிபதி ஆக்குவதும் அல்ல. இங்கே ஒரு தமிழ் மக்களை ஒரு தேசமாக அணிதிரட்டுவது. அணிதிரட்டுவது என்பது வெறும் ஒரு வார்த்தை கோஷம் அல்லது ஒரு ஊர்வலம், ஒரு போராட்ட நோக்கத்திற்காக என்றல்லாமல் தேசமாக இந்த சமூகம் மீண்டெழுவதற்கான ஒரு தெளிவான நிகழ்ச்சி திட்டத்தையும் அதற்கான செயற்பாடுகளையும் வரையறுத்து அதனூடாக இந்த மக்களை ஒரு பலமிக்க தேசமாக கட்டியெழுப்புவது. ஏனென்றால் இந்த யுத்தம் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டு இன்று பதினைந்து வருடங்கள் நிறைவு பெற்ற பின்பும் தமிழ் மக்களுடைய எதிர்காலம் என்பது எந்த திசையில் பயணிப்பது என்பது தெரியாமல் மிக மோசமாக குழப்பப்பட்டுள்ளது. அந்த நிலைமையில் எல்லா மக்களையும் ஒன்றிணைத்து எல்லோரையும் ஒரு திசையில் அழைத்துச் செல்லக்கூடிய தலைமைத்துவத்தை கண்டறிவதில் அல்ல உருவாக்குவதில் நாங்கள் உரிய முறையில் வெற்றி பெறவில்லை. எங்களிடம் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைமைகள் தேர்தல் காலத்தில் ஏற்படக்கூடிய தேர்தல் போட்டிகளுக்காக தங்களுக்குள் பிரிந்து நிற்பதனால் அதன் காரணமாக மக்களையும் வாக்காளர் என்ற அடிப்படையில் பிரிக்கின்றபடியினால் மக்களை ஒன்று திரட்டி ஒரு பொது நிலை நோக்கி நகர்த்துவது என்பது அவர்களுக்கு சாத்தியமில்லாமல் இருக்கும். இந்த நிலைமையில் தான் குடிசார் சமூகம் அங்கு முன்வருகின்றது ஒரு பொதுவான ஒரு தளத்தை உருவாக்குவதற்கு. நாங்கள் இங்கு குடிசார் சமூகம் சம்பந்தப்படுகின்றது, அரசியல் கட்சிகள் சம்பந்தப்படுகிறார்கள், வேறு பல நிறுவனங்கள், சமூக நிறுவனங்கள், தனி மனிதர்கள், மக்கள் குழுக்கள் என்று பல பேர் சம்பந்தப்படுவார்கள். இங்கு யாருமே ஒரு முழுமையான ஆளுமையும் தகுதி நிலையும் கொண்டவர்கள் அல்ல. அதனை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இங்கு நாங்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து பணியாற்றுவது என்பது ஒருவருடைய ஒருவரால் நிரப்ப முடியாத இடைவெளியை மற்றவரை கொண்டு நிரப்புவதாகும். எனவேதான் இங்கு குடிசார் சமூகம் அரசியல் கட்சிகளால் செய்ய முடியாத ஒரு இடைவெளியை நிரப்புவதற்காக தான் முன் வந்துள்ளது. குடிசார் சமூகத்துடைய மட்டுப்பாட்டுகளின் போது அரசியல் கட்சிகள் தங்களுடைய பாத்திரத்தை சிறப்பாக முன்னகர்த்தும். குடிசார் சமூகங்கள் அவர்களோடு சேர்ந்து ஒரு கட்சி அரசியலற்ற முறையில் சமூகத்தை தேசமாக மாற்றியமைக்கும். இதுதான் ஒரு நீண்டகால நோக்கமாக இருக்கும். எனவே இப்பொழுது எழுந்துள்ள கேள்வி, பல கேள்விகள் இருக்கின்றன. பொது வேட்பாளர் என்ற இந்த இதை நாங்கள் ஏன் போடுகின்றோம்? தமிழ் மக்களுடைய துயரங்களை உலகத்துக்கு சொல்வதற்கு, தமிழ் மக்கள் என்ன விரும்புகின்றார்கள் என்பதை உலகத்தை பிரகடனப்படுத்துவதற்கு அப்படி என்ற பல கேள்விகள் இருக்கின்றன. அந்த விடயங்கள் எல்லாம் போதிய அளவில் இந்த உலகத்திற்கு சொல்லப்பட்டுள்ளன. பல தேர்தல்கள் ஊடாக, பல ஆணைகள் ஊடாக, பல பிரகடனங்கள் ஊடாக அந்த விடயங்கள் எல்லாம் தமிழ் மக்கள் வந்து தெளிவாக உலகத்தின் முன்னும் சிங்கள தேசத்திற்கும் தமிழ் மக்கள் மத்தியிலும் செய்யப்பட்டுள்ளன. அதைவிட தொடர்ச்சியாக நீதி கோரி, நியாயம் கோரி, பொறுப்பு கூறல் கோரி பல தரப்பிலையும் பல்வேறு குழுக்கள் அகத்திலும் புலத்திலும் செயற்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். அவர்களின் செயற்பாடுகளை பலமிழக்கச் செய்வதோ அல்லது அவர்களின் செயல்பாடுகளுக்கு பதிலீடு செய்வதாகவோ இந்த முயற்சி இல்லை. இந்த பொது வேட்பாளர் என்கின்ற இந்த குடிசார் சமூகம் கொண்டு வருகின்ற இந்த முயற்சியில் மக்கள் அணிதிரட்டப்படும் போது அங்கு மக்கள் மத்தியில் ஒரு விடயம் பரவலான ஒரு கருத்து பரவலாக்கம் ஒன்று இங்கு துவங்கிவிட்டது. இதுவரை காலம் கடந்த நான் சொல்லலாம் ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலாக மக்கள் மத்தியில் மங்கி போயிருந்த ஒரு பரவலான அரசியல் உரையாடல் இப்பொழுது வெளியிலே வந்துள்ளது. இப்பொழுது எல்லா தளங்களிலும் உங்களுடைய எதிர்காலம் பற்றியும், இந்த பொது வேட்பாளர் தேவையா தேவையில்லையா என்பது பற்றியும், இந்த இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலை நாங்கள் எவ்வாறு கையாளுதல் என்பது பற்றியும் பல மட்டங்களில் இப்பொழுது அகத்திலும் புலத்திலும் மக்கள் பேச துவங்கிவிட்டிருக்கிறார்கள். எனவே இது ஒரு மிகவும் ஆரோக்கியமான ஒரு ஆரம்பம். இப்படி ஒரு ஆரம்பத்தை, இப்படி ஒரு அரசியல் வெளியே உருவாக்கினதே இந்த சிவில் சமூகத்தினுடைய, குடிசார் சமூகத்தினுடைய மிகப்பெரிய சாதனை என்றுதான் நான் சொல்வேன். அந்த சாதனையின் தொடர்ச்சியாக மக்களை இந்த கருத்துரையாடல் கூட ஒரு தெளிவான திசையை நோக்கி நகர்த்துவது, தெளிவான திசையை நோக்கி நகர்த்துவது வெறுமனே அறிக்கை விடுவதற்காகவும் கோரிக்கைகளை கூறுவதற்காகவும் அல்ல, அங்கால் மக்களை ஒரு தேசமாக செயற்படுத்துவதற்கு. எங்களுக்கு நிரம்ப பிரச்சனைகள் உண்டு. மக்களின் இருப்பு தகர்க்கப்படுகின்றது தொடர்ச்சியாக, நேரடியாகவும் வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் எங்களுக்கு புரியாத முறையிலும் தகர்க்கப்படுகின்றது. சிறிய சிறிய நிகழ்ச்சி திட்டங்களூடாகவும் பாரிய திட்டங்களூடாகவும் தகர்க்கப்படுகின்றது. நேரடியாக இல்லாமல் வேறு வழிகள் மூலம் தகர்க்கப்படுகின்றது. இவைகளை எல்லாம் எதிர்கொண்டு நாங்கள் எங்களை கட்டமைக்க வேண்டும். அது மன்னாரில் காற்றாலை திட்டம் ஆக இருக்கலாம், கனிம மணல் அகல் பிரச்சனையாக இருக்கலாம், கிளிநொச்சியில் பூநகரியில் பொன்னாவெளியில் சிமெந்துக்காக சுண்ணாம்புக்கல் அகல் என்ற பிரச்சனையாக இருக்கலாம், முல்லைத்தீவு கொக்குழாயில் கனிம மணல் அகழுதல், புல்மோட்டையில் கனிம மணல் அகழுதல், அதே போன்று விரைவில் அகலப்பட போகக்கூடிய சேருவில பகுதியில் இப்படியான விடயங்கள், அல்லது பாரம்பரிய கால்நடை விவசாயிகளை விவசாயிகளை பலவீனப்படுத்தி அவர்களுடைய காணிகள் எல்லாவற்றையும் எடுத்து அவர்களுடைய மேய்ச்சல் தரைகளை எல்லாம் எடுத்து அபகரித்து தங்களோட கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொண்டு நாங்கள் மிகப்பெரிய ஒரு கால்நடை கம்பெனி ஒன்றை உருவாக்கி, பல்தேசிய கம்பெனியை உருவாக்கி ஒரு கால்நடை பொருளாதாரத்தை உருவாக்க போகிறோம் என்ற அரசாங்கத்தின் அறிவிப்புகள். இந்த அறிவிப்புகள் எங்களுடைய பாரம்பரிய கால்நடை பொருளாதாரத்தை செம்மைப்படுத்தி செழுமைப்படுத்தாமல் அதற்கு மாற்றீடாக ஒரு பல்தேசிய கம்பெனிகளை கொண்டு வந்து கொடுப்பதன் மூலம் நிலத்திலும் புலத்திலும் அந்த குறிப்பிட்ட துறைசார் பொருளாதாரத்திலும் நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் கொண்டிருக்கக்கூடிய அந்த உரிமையையும் அந்த ஆளுகையையும் அபகரித்தல், இப்படி பல கடலில் மீன் பிடித்தல் தொடர்பாக மீன் பிடிப்பதற்கான உரிமை, மீன் பிடிப்பதற்கான ஆளுகை, மீன் பிடிக்கும் போது ஏற்படக்கூடிய சவால்கள், அயல் நாடுகளிலிருந்து வரக்கூடிய சவால்களை எவ்வாறு எதிர்கொள்வது என்ற விடயங்களில் தீர்க்கமான முடிவெடுக்க முடியாமல் தயங்கி நிற்றல் அல்லது தடுமாறி நிற்றல் அல்லது அந்த முடிவெடுக்க விரும்பாமல் இருத்தல், இப்படியான பல விடயங்களை கையாளுவது யார் என்ற கேள்வி இருக்கின்றது. அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு மிக கூடிய வரையறைகள் இருக்கின்றன. அந்த வரையறைகளை தாண்டி அவர்கள் போக முடியாமல் இருக்கின்றார்கள். மக்கள் இன்னொரு பக்கத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் தாங்கள் கிடைக்கின்ற கேள்விப்படுகின்ற தகவல்களின் அடிப்படையில், ஒரு அச்சத்தின் அடிப்படையில், சந்தேகத்தின் அடிப்படையில், உருவாக்கப்படுகின்ற சதி கோட்பாடுகளின் அடிப்படையில் மக்கள் குழம்பி போயிருக்கின்றார்கள், அனாதைகளாக இருக்கின்றார்கள். இன்று எங்களுடைய கல்வி, சுகாதாரம் எல்லா துறைகளிலும் சீரழிக்கப்பட்டு போயிருக்கின்றது. நாங்கள் என்னை பொதுவாகவே அரசாங்கத்தின் கல்வி சீரழிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றது என்பதை விட எமது சமூகத்தில் நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டிய ஒரு கல்வி மர ஒன்றுங்கள்ட்ட இல்லாமல் போய்விட்டது. இப்படி எல்லா விடயங்களையும் சேர்த்துத்தான் ஒரு தேசத்தை கட்டியெழுப்புவது என்ற விடயம் வேண்டும். எனவே எங்களுக்கு நிச்சயமாக அந்த தேசத்தை கட்டியெழுப்பு என்ற நிகழ்ச்சி என்றால் உடனடியாக முன்னெடுக்கப்பட வேண்டும். அந்த முன்னெடுப்பதற்காக ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்பு, ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்பு அது இருந்த அந்த நிகழ்ச்சி என்றால் செய்யப்பட்டு கொண்டு வந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பதோடு அது முடங்கி போனது. இப்பொழுது நாங்கள் மீளவும் தேசத்தை கட்டியெழுப்புதல் என்கின்ற விடயம். அங்கு தேசம் என்பது தனி நாடு என்பது அல்ல. இந்த இலங்கை தீவுக்குள் வாழக்கூடிய தமிழ் மக்கள், தமிழ் தேசிய மக்கள் தங்களுடைய பொருளாதாரம், வாழ்வியல், உள்ளூராட்சி ஆளுகை, தன்னாட்சி உரிமைகள், இப்படியான எல்லா விடயங்களையும் தங்கள் கையில் வைத்துக்கொண்டு சிறப்பாக செயற்படுகின்ற அந்த ஆளுமை எண்ணிக்கையினால் நாங்கள் இலங்கையின் சிங்கள தேசிய மக்களுக்கு சமமாக வர முடியாத நிலைமையிலும் எங்களுடைய ஆளுகையினாலும் ஆளுமையினாலும் எங்கள் நாங்கள் பொருளாதாரத்திலும் ஏனைய நிறுவனங்களின் ஆளுகை மேலும் கொண்டிருக்கக்கூடிய பலமான தத்துவத்தினாலும் நாங்கள் அவர்களோடு சமன் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்படியான விடயங்களைத்தான் நாங்கள் தேசத்தை கட்டியெழுப்போம் சொல்லுகின்றோம். எனவே இங்கு இந்த பொது வேட்பாளர் ஊடாக நாங்கள் மக்களை அணிதிரட்டும் போது அது வெறுமனே ஒரு ஒரு தேர்தல் முடிவுக்காக அல்ல அந்த தேர்தலில் கிடைக்கின்ற ஒரு விடயத்தை நாங்கள் பிரச்சாரப்படுத்துவதற்காக மட்டும் அல்ல, அது ஒரு முதன்மையான விடயமே அல்ல. இந்த சந்தர்ப்பத்தை, இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கான களத்தை, திறந்துவிடப்பட்ட களத்தை நாங்கள் எப்படி பயன்படுத்தி மக்களை ஒரு பரந்த மக்கள் மயப்படுத்தப்பட்ட அரசியல் மயமாக்கி மக்களுக்குரிய பொறுப்பு கூறலை எவ்வாறு கட்டியெழுப்ப போகின்றோம், தங்களுக்குரிய தேசத்தை கட்டியெழுப்புகின்ற பொறுப்பு கூறலை என்ற விடயம் தான் இங்கு முதன்மையாக இருக்கின்றது. நாங்கள் ஸ்ரீலங்காவுடைய அரசாங்கத்தையும் இராணுவத்தையும் பல பேர்களை நாங்கள் கேட்கின்றோம் பொறுப்பு கூறல். ஆனால் நாங்கள் எங்களை பொறுப்பு கூறல் கேட்கின்றோமா? எங்களுடைய சமூகத்தை வழி நடத்துவதில் நாங்கள் எங்களுக்குரிய பொறுப்புகளை தட்டி கழித்து விட்டு நிற்கின்றோமே, அதுக்கு நாங்கள் எங்களிடம் பொறுப்பு கூறல் கேட்கின்றோமா? எங்களிடம் உள்ள புத்திஜீவிகளும் புத்திசார் நிறுவனங்களும் அறிவுசார் நிறுவனங்களும் தங்களுடைய பங்கை ஆற்ற மறந்து போய் அமைதியாக தூங்கி கிடக்கின்றனவே, அதை நாங்கள் கேட்கின்றோமா? எங்களிடம் பேரளவில் செயற்படுகின்ற அரசியல்வாதிகள் தங்களுடைய தேசத்திற்கான கட்டியெழுப்பல் கடமைகளை மறந்து போய் வேறு விடயங்களில் தங்களை அர்ப்பணித்து போய் இருக்கின்ற நிலைமையை நாங்கள் கேட்கின்றோம். இதுவும் கூட ஒரு வகையில் பொறுப்பு கூறல் தான். இவை எல்லாவற்றையும் கேட்கக்கூடியதாக ஒரு மக்களை முன்னகர்த்தி ஒரு மக்கள் சார்ந்த ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்குவது தான் இங்கு முக்கியமாக இருக்கும். அங்கே மக்கள் சார்பில் ஒரு தேசிய சபை ஒன்று உருவாக்க வேண்டும், ஒரு பொது சபை ஒன்று உருவாக்க வேண்டும். இந்த தேசத்தில் இந்த வடகிழக்கு மக்கள் சார்பாக, இந்த வடகிழக்கு சார்பாக அல்லது இந்த வடகிழக்கின் வளங்கள் சார்பாக யார் எத்தகைய தீர்மானங்களை, திட்டங்களை, முன்மொழிவுகளை எடுத்தாலும் கூட அவற்றை சரியாக அறிந்து பரிசீலித்து அது சம்பந்தமாக எதிர்விளைவாற்றக்கூடிய அல்லது அதனுடைய விளைவுகளை மக்களுக்கு கூடிய அளவில் பெற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பேரம்பேசல் ஆற்றல் உள்ள ஒரு ஒரு அமைப்பை நாங்கள் கட்டமைக்க வேண்டும். அப்படியான அமைப்புங்களுக்கு மிக அவசியமாக உள்ளது. எனவே தான் இது வந்து ஒரு தேசத்தை கட்டியெழுப்புகின்ற நீண்ட பயணத்தில் இடையில் இந்த ஜனாதிபதி தேர்தல் என்ற ஒரு விடயம் வருகின்றபடியினால் அதனையும் நாங்கள் கையாண்டு கொண்டு தேசத்தை கட்டியெழுப்புகின்ற பயணத்தை தொடரப் போகின்றோம். இந்த வெறுமனே இந்த தேர்தலுக்காக மட்டும் நாங்கள் இந்த பேசு பொருளாக்கி இதை கதைச்சு போட்டு இந்த தேர்தல் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்ச பிறகு நாங்கள் இவ்வளவு வாக்குகள் எடுத்தோம்னு சொல்லி போட்டு அமைதியாக அடங்கி போவதற்கு அல்ல. அதில் ஏற்கனவே தமிழ் மக்களால் மேற்கொள்ளப்பட்ட பிரகடனங்கள், ஆணைகள் அவற்றை மலினப்படுத்துவதாக நாங்கள் நினைத்துக்கொண்டு அல்ல பலப்படுத்துவதாக நினைத்துக்கொண்டு சூதாட்டம் ஆடுவதற்கு அல்ல. அல்ல சிறிய சிறிய சாத்தியமான விஷயம் இல்லை சாத்தியமற்ற விஷயங்களுக்காக பேரம் பேசுதலுக்கும் அல்ல. இது நாங்கள் எங்களை மக்களை கட்டமைப்பதற்காக, தேசமாக கட்டமைப்பதற்காக. எனவே இது ஒரு செயல்திறன் மிக்க ஒரு அமைப்பாக இருக்கும், இருக்க வேண்டும். செயல்திறன் அல்லாத ஒரு அமைப்பாக வெறுமனே ஒரு குறுகிய கால தேவைக்காக மட்டும் நோக்கத்திற்காக இருக்கும் என்றால் இது எந்த விதத்திலும் பொறுமதியாக இருக்கப் போவதில்லை. அந்த வகையில் நான் தெளிவாக சொல்லக்கூடிய என்று சொன்னால் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தை நாங்கள் அனைவரும் சிறப்பாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இது ஒரு தேசத்தை கட்டமைப்பு செய்தல் என்ற மிக நீண்ட பயணத்தின் ஒரு முக்கியமான தருணம். ஜனாதிபதி தேர்தலின் போது கிடைக்கின்ற வாய்ப்புகளை கையாளப் போகின்றோம். சில வேளைகளில் இப்பொழுது பேச தென்னிலங்கையில் பேசப்படுற செய்திகளை பொறுத்தவரை ஜனாதிபதி தேர்தல் நடக்காமலே போகலாம். போகட்டுமே, நாங்கள் எங்களை மக்களை ஒன்றிணைக்கின்ற தேசத்தை கட்டியெழுப்பதற்காக நாங்கள் ஒன்று திரளுகின்ற அந்த பணியை நாங்கள் செய்வோம், செய்ய வேண்டும். அதில் எந்த தொய்தலும் இருக்க முடியாது. அதுதான் என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய நோக்கமாக, முக்கிய விடயமாக இருக்கின்றது.